வணக்கம் இனியா டிவி வியூவர்ஸ். நம்மள சில பேர் எப்பாவது மாத்திரை எடுக்கும்போது தொண்டையில் மாட்டிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கலாம். இல்லை இன்னும் சில பேருக்கு அது அடிக்கடி நடக்கிற மாதிரி இருக்கலாம். சில பேர் எல்லா மாத்திரையும் சேர்த்து முழுங்க ட்ரை பண்ணுவாங்க, அதில் சிலது தொண்டையில் மாட்டிக்கலாம். இல்லை சில பேருக்கு பெரிய பெரிய மாத்திரைங்களை முழுங்கும்போது பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் வீட்டில் செய்கிற சில டிப்ஸ், அதை எப்படி என்ன பண்ணினா அந்த பில்ஸ் எல்லாம் சேஃபாக ஸ்வாலோ பண்ணலான்னு சொல்கிறதுக்காக நான் இங்கே வந்திருக்கேன் இன்றைக்கி. நான் சொன்ன மாதிரி எல்லா மாத்திரையும் ஒரே டைமில் எடுத்து எல்லாத்தையும் முழுங்கும்போது சில மாத்திரைங்க மாட்டிக்குதுன்னா அது மேபி அது உங்கள் தொண்டை முழுங்குற கெப்பாசிட்டிக்கு மேலே நீங்கள் மாத்திரையை உள்ளே தள்ளுறீங்கன்னு அர்த்தம். ஸோ என்ன பண்ணலான்னா ஒரு ஒரு மாத்திரையாக முழுங்கி பார்க்கலாம். ஸோ சில பேருக்கு 50% ஆளுங்களுக்கு அதுவே வந்து பிரச்சனையை சால்வ் பண்ணிடும். சில பேருக்கு அப்படி பண்ணினாலும் சில சமயம் மீடியம் சைஸ் இல்லை பெரிய சைஸ் மாத்திரைங்களை முழுங்கும் போது அது தொண்டையில் மாட்டிக்கலாம். அது என்ன ஆகுதுன்னா தொண்டை வந்து நம்ம மூச்சு விடுறதுக்கும் முழுங்குறதுக்கும் நடுவில் அது ஒரு நல்ல கோஆர்டினேஷன் வேணும். ஸோ அந்த கோஆர்டினேஷன் எஃபெக்ட் ஆகும்போது பிரச்சனை இருக்கலாம். இல்லை முழுங்க வைக்கிற மசில்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கும்போதும் இந்த பிரச்சனை வரலாம். இந்த மாதிரி வரும்போது ரெண்டு டெக்னிக்ஸ் இருக்குது, அது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம், அது ஹெல்ப் பண்ணுமா பாருங்கள். நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு மாத்திரையாக ஒரு மாத்திரையை எடுத்து முழுங்கிட்டு அடுத்த மாத்திரையை போட்டு பார்க்கும்போது கொஞ்சம் அது ஈஸியாக உள்ளே போயிடும். ஏன்னா உங்கள் தொண்டைக்கு லோடு வந்து கம்மியாக இருக்கும். இன்னொன்று என்ன பண்ணலான்னா ஆப்பிள் சாஸ் புட்டிங் இல்லை எதுவுமே இல்லைன்னா தயிர் கூட கொஞ்சம் எடுத்து அது மேலே அந்த மாத்திரையை வச்சு உள்ளே போட்டுட்டிங்கன்னா மாத்திரை அப்படியே நைஸாக உள்ளே நழுவி போயிடும். உங்கள் தொண்டையை ஈஸியாக அந்த மாதிரி ஏமாத்திடலாம். இல்லை அதுவும் பிரச்சனை தருது அப்படின்னு அதுவும் ஒரு மாத்திரை ஒரு டைமில் தான் எடுக்கணும். இல்லை அப்படி எடுத்தும் பிரச்சனை வருதுன்னா மோஸ்ட் ஆஃப் the மாத்திரைங்களை உங்களால் க்ரஷ் பண்ண முடியும். நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை வந்து தயிர்லேயோ இல்லை புடிங்லேயோ இல்லை ஆப்பிள் சாஸ்லையோ கொஞ்சம் ஸ்வீட்டாக இருந்தால் நல்லது. ஏன்னா மாத்திரை கசக்கும். நீங்கள் பொடி பண்ணிட்டீங்கன்னா அது நல்லா பொடி பண்ணி அதில் மிக்ஸ் பண்ணி அப்படியே முழுங்கிட்டு ஒரு தண்ணியை எடுத்து குடிச்சிட்டிங்கன்னா அது ஹெல்ப் பண்ணும். சில சமயம் மாத்திரையை முழுங்கும்போது நீங்கள் கழுத்தை கொஞ்சம் முன்னாடி சாய்ச்சிட்டிங்கன்னா மாத்திரை நீங்கள் முழுங்குற வரைக்கும் ரெடி ஆகிட்டு இங்கே இருக்கும். நீங்களாக முழுங்கினாதான் அது உள்ளே நகரும். இல்லை நீங்கள் ரொம்ப அண்ணாந்து வச்சுட்டு போட்டிங்கன்னா நீங்கள் உங்கள் தசைங்கள்லாம் முழுங்க ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி அது கடகடன்னு உள்ளே போயிடும். உங்கள் தசைங்க அதை ஸ்வாலோ பண்ணுறதுக்கு எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. ஸோ அது ஒன்று தப்பான பாதைக்கு போயிடலாம், இல்லை தொண்டையில் மாட்டிக்கலாம்.
ஸோ அதனால் நீங்கள் ஒன்று கழுத்தை ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு ஸ்வாலோ பண்ணுங்கள். அதுவும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேஃபாக இருக்குன்னா கொஞ்சம் முன்னாடி வச்சிட்டிங்கன்னா மாத்திரை முன்னாடி தான் இருக்கும் வாயில். நீங்களாக புஷ் பண்ணாதான் அது வந்து உள்ளே போகும். அது வந்து எல்லாருக்குமே சேஃபாக மாத்திரையை முழுங்கிறதுக்கு ஒரு நல்ல டிப். இது எல்லாம் செஞ்சுட்டும் உங்கள் இதுக்கு மேலேயும் வந்து முழுங்கிறது தொண்டையில் பிரச்சனை, இது உள்ளே போக மாட்டேங்குது, இங்கேயே மாட்டிகிட்டு இருக்குது, உள்ளே போகலன்னா உங்கள் ஸ்பீச் தெரபிஸ்ட்டை பாருங்கள். இல்லை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் அந்த ஏரியாவில் இருக்கிற ஸ்பீச் தெரபிஸ்ட்க்கு ரெஃபரல் கொடுக்குறோம். ஸோ I hope இந்த டிப் உங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இன்னும் யூஸ்ஃபுல் டிப்ஸுக்கு எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.